செங்கல்பட்டில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது நண்பன் பரிசாக வழங்கிய நாட்டு வெடிகுண்டை வீசி வெடிக்க செய்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க நவீன்.
வணக்கம். செங்கல்பட்டு கே கே தெருவை சேர்ந்தவர் கோபி. இவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி. இவரது தம்பி தீபக் அவருக்கு வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பிறந்த நாள் என்பதால் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் அவருடைய நண்பர்களுடன் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த தீபக்கின் நண்பரான தேவ் என்பவர் தீபக்கிற்கு பிறந்த நாள் பரிசாக நாட்டு வெடிகுண்டை வழங்கி அதை வீசி வெடிக்க செய்ய சொல்லியிருக்கிறார். அதன்படி இந்த தீபக்கும் நாட்டு வெடிகுண்டை வாங்கி அதனை வீசி வெடிக்க வைத்து அதனை வீடியோவாக படம் பிடித்து இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து வீடியோவை வந்து வெளியிட்டிருந்தார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவியது. இதனைத் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்த பலர் செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலைய போலீசாருக்கு வந்து இந்த வீடியோவை பகிர்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் தீபக்கை தீபக்கின் மீது வழக்கு பதிவு செய்த செங்கல்பட்டு தாலுகா போலீசார் தீபக்கை தீவிரமாக தேடி வந்தனர். தீபக் வந்து இந்த போலீசார் தேடுவதை அறிந்து அவர் தலைமறைவாக இருந்தார். தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீபக் வந்து கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவர் தப்பி ஓடும்போது அவருக்கு காலில் வந்து முறிவு ஏற்பட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில அவருக்கு வந்து மாவு கட்டு போடப்பட்டது. தொடர்ந்து அவரை செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை வந்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த தீபக்கின் அண்ணன் கோபி சரித்திர பதிவேடு குற்றவாளியாகவும் அதே போல ரவுடியாகவும் செங்கல்பட்டு நகரில் வந்து வலம் வந்திருக்கிறார். தன் தனது அண்ணனை போலவே தீபக்கும் ரவுடியாக வலம் வருவதற்காக பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு வந்திருக்கிறார். அப்போதெல்லாம் போலீசாரிடம் பிடிபடாமல் தப்பி வந்த தீபக் தற்போது இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது நாட்டு வெடிகுண்டை வீசி அதனை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் செய்ததால் தற்போது சிக்கியிருக்கிறார். தொடர்ந்து அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு காலில் மாவு கட்டு போடப்பட்ட நிலையில தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வேகமாக வந்து பரவி வருகிறது.